கொண்டு போனோடனே அங்கே உள்ள மக்கள் வந்து குழம்பிட்டாங்க. போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே உள்ள சில பேர் அடித்து விரட்டி இது பண்ண இடத்துல ஒரு பாதிரியாருக்கும் பிரச்சனை, நிறைய பெண்களுக்கும் அடி விழுந்திருக்கு. நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு English தெரியாது அப்படிங்கிறத அவரே நிரூபிச்சிட்டாரு. இவரெல்லாம் ஐக்கிய நாடு சபைக்கு அனுப்பி என்ன ஆக போகுது? இவரெல்லாம் மைத்திரிக்கு முன்னாடி என்ன, ரணிலுக்கு முன்னாடி எல்லாம் இவர் ஒரு ஆளே கிடையாது. ஜஸ்ட் கொழும்புக்கு போற மாதிரி அவர் யூஎஸ் போறாரு.
To safeguard at least the foreign employers. Thank you very much.
Vijitha foreign bureau එකෙන් අරන් තියෙන තීරණ ටික අපි විජිත මන්ත්‍රීතුමා තමයි ෆොරින් බියුරෝ එක බාරව වැඩ කරන එක.
66,000 பேரை கொன்று குவிச்சது, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சிறுவர்கள் பசி பட்டினி, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்களுக்கு வழி இல்லாம ஆக்கினத்துல பெருமை அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தான் இருக்கு. சென்று பேசியிருந்தாங்க. இதே மாதிரி தான் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேத்து பேசுறதுக்கு போய் அவையில நிற்கும் பொழுதே ஆட்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவர் நிற்கும் பொழுதே அவங்க உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாம் எழும்பிட்டு போயிட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. ஒரு மூன்று விஷயங்களை தான் நான் இன்னைக்கு வந்து பேச போறேன். இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இவர் கூட பிசிக்கலாலாம் அவ்வளோ ஈஸியாக மோதிட முடியாது. வார்த்தைகளால் மோதலாம், பிரார்த்தனைகளால் மோதலாம், அண்ட் கருத்து முரணான அந்த மாதிரியான அந்த மோதல்களை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எல்லாருமே ஒரு தப்பை வந்து செஞ்சாங்கன்னா தண்டனையை வந்து வேற மாதிரி திருப்பி கொடுப்பாங்க. செயலால் கொடுப்பாங்க, வார்த்தைகளால் கொடுப்பாங்க, அமைதியால் கொடுப்பாங்க. சைலண்ட் is the best, என்ன சொல்லுவாங்க, ஒரு ரிப்ளை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எதுவுமே பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டு இந்த 3 வருட கால யுத்தம், அதாவது 3 வருஷம் ஆகுது, அக்டோபர் ஆச்சுன்னா 3 வருஷம் ஆகுது, 23 மாத கால யுத்தம், கிட்டத்தட்ட பலஸ்தீனில் இருக்கக்கூடிய 20 லட்சம் குடியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தொந்தரவு, 66,000 பேரை கொன்று குவிச்சது, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சிறுவர்கள் காயப்பட்டது, லட்சக்கணக்கானவர்கள் அந்த நாட்டுக்குள்ளே வந்து அகதிகளாக குடிபெயர்ந்தது, பசி பட்டினி, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்களுக்கு வழி இல்லாம ஆக்கினத்துல பெருமை அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தான் இருக்கு. ஆனா ஒரு சில வளைகுடா நாடுகள் கூட இதை பார்த்துட்டு வந்து பேச முடியாம, ஃபைட் பண்ண முடியாம அமைதியாக இருந்தது. அண்மையில ஈரான் வந்து அப்படியே தாண்டவம், ருத்ர தாண்டவமே ஆடிட்டு போச்சு. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி இருக்கும் பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபை அமர்வுகள்ல பல நாட்டினுடைய பிரதிநிதிகள், ஜனாதிபதிகள், பிரதமர்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம் நாட்டினுடைய ஜனாதிபதி AKD அவர்களும் சென்று பேசியிருந்தாங்க. இதே மாதிரி தான் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேத்து பேசுறதுக்கு போய் அவையில நிற்கும் பொழுதே ஆட்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவர் நிற்கும் பொழுதே அவங்க உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாம் எழும்பிட்டு போயிட்டாங்க. அந்த வகையில நேத்து ஒரு போட்டோ ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னா, இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் பேச ஆரம்பிக்கும் போது இலங்கை சார்ந்த பிரதிநிதியும் எந்திரிச்சு போயிருக்காங்க. அந்த சீட்ல யாரும் இருக்கல. முக்கால்வாசி வீதமானோர், 50 வீதத்துக்கும் மேற்பட்டோர் வந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. இது எப்படின்னா, நீ பேசுறதுக்கு கேட்கறதுக்கு நாங்க யாரு அப்படிங்கிற மாதிரி தான். நீ பேசி என்ன, பேசாம என்ன, நீ எல்லாம் ஒரு மனுஷன், அவனோட மூஞ்ச பாக்குறதுக்கு கூட எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பல நாடுகளினுடைய பிரதிநிதிகள் வந்து இருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய 193 நாடுகள்ல கிட்டத்தட்ட 153க்கும் மேற்பட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக வந்து அங்கீகரிச்சிருக்கு. ஒரு சில நாடுகள் மாத்திரமே ஏகாதிபத்தியத்துக்கு வால் பிடிக்கிற மாதிரி அவங்களுக்கு பயந்து ஒதுங்கி நிக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இந்த இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு என்ன பண்ணிருக்காருன்னா, 2 நாட்களுக்கு முன்பாக பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன இராணுவத்தினர் இருக்காங்க இல்லையா, IDF இராணுவத்தினர் கிட்ட சொல்லியிருக்காங்களாம், நான் வந்து ஐக்கிய நாடு சபையில வந்து பேசும்பொழுது இந்த காசா மக்கள் கேட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, என்னுடைய ஸ்பீச்சை வந்து இங்க அங்க இருக்கக்கூடிய லாரிஸ் இருக்கு இல்லையா, அவங்க வச்சிருக்கக்கூடிய IDF கிட்ட இருக்கக்கூடிய லாரிஸ்ல வந்து ஸ்பீக்கரை போட்டு அவங்களுக்கு காட்டுங்க, மன ரீதியாக அவங்க புண்படட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்ன கதைகள் இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக வந்து இருப்பான் அப்படிங்கிறதான் நெத்தன்யாகுவுக்கு வந்து பல எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் நெத்தன்யாகுவினுடைய ஸ்பீச்சை கூட கேட்க முடியாத அளவுக்கு இதை விட ஒரு ரிப்ளை இருக்கவே முடியாது, இதை விட ஒரு அவமானம் இருக்கவே முடியாது. இது ஸ்டார்டிங்னு சொல்லலாம், இது பிகினிங்னு சொல்லலாம் நெத்தன்யாகு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பொது சபை அமர்வுகளை ஏன் நம்ம நாட்டு ஜனாதிபதி கூட யுத்தம் சம்பந்தமா பேசியிருந்தாரு. பசி பட்டினியால் எவ்வளவு பேர் இறந்துட்டு இருக்காங்க, நீங்க ஆயுதத்தை பில்லியன் கணக்கு கொடுத்து தயாரிச்சிட்டு இருக்கீங்க, நாட்டில் உள்ள மக்களை வந்து பாதுகாப்பது தான் ஒரு குடிமகனினுடைய கடமை, அழிப்பது வந்து கடமை கிடையாது அப்படிங்கிறத நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. நம் நாட்டு ஜனாதிபதிகள் மாத்திரமில்ல, பல்வேறு நாட்டு தலைவர்கள் கூட இந்த காசா இந்த யுத்தம் பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. இது ஒரு சப்ஜெக்டாக வந்து போயிட்டு இருக்கு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அப்படிதான் ஆகும். என்னன்னா அங்க இருக்கிறவங்க ஒன்றும் இங்க உள்ள பிரதேச சபை உறுப்பினர்கள் இல்லை நான் வந்து நகர சபை உறுப்பினர்கள் மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி போகக்கூடிய ஆட்கள் தான் அந்த அவையில இருக்கக்கூடியவங்க. அவங்களே உன்னை வந்து கண்டுக்க கூடாது, உன்னை மூஞ்சில வந்து முழிக்க கூடாது அப்படி இருக்காங்கன்னா நீ என்ன மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறதான் இங்க ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. இது அதிகமாக பேசப்பட்ட பொருளாக இருக்கு. இது மாத்திரமில்லை, நான் அன்னைக்கு கூட சொன்னேன் இல்லையா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஐநாவுக்கு வந்து பேசுவதற்கு போகும்பொழுது அந்த எஸ்கலேட்டர் இருக்கு இல்லையா, தானியங்கி படிக்கட்டு, அதுவாகவே மூவ் ஆயிட்டு போகும்ல, அது கூட நின்றுச்சான். இப்போ இதுல சில சில விஷயங்கள் என்னன்னா, அவர் வந்து பேசும்போது கூட முன்னாடி இருக்கிற ப்ராம்ப்டர் இருக்கு இல்லையா, பார்த்து வாசிக்கக்கூடிய ப்ராம்ப்டர் கூட ஆஃப் ஆயிருச்சு. அப்போ இது சில நேரங்கள்ல தன்னை வந்து ஒரு எல்லாரும் தன் மீது தன்னை பத்தி பேசணும், தான் தான் உலகத்துல பல யுத்தங்களை நிறுத்தினேன் அப்படிங்கறத பேசணும், தனக்கு ஒரு விஷயம் வரக்கிட்ட அது வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டியா வந்து மாத்துற அளவுக்கு வந்து அவர் யோசிச்சிருக்காருன்னா அது வேற கதை, அதை பத்தி நம்ம இப்ப பேச வேணாம். இது ஒரு சப்ஜெக்ட் நேத்து நடந்தது நைட்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு English தெரியாது அப்படிங்கிறத அவரே நிரூபிச்சிட்டாரு. இவரெல்லாம் ஐக்கிய நாடு சபைக்கு அனுப்பி என்ன ஆக போகுது, இவரெல்லாம் மைத்திரிக்கு முன்னாடி என்ன, ரணிலுக்கு முன்னாடி எல்லாம் இவர் ஒரு ஆளே கிடையாது, ஜஸ்ட் கொழும்புக்கு போற மாதிரி அவர் US போறாரு அப்படிங்கிற மாதிரி பல கதைகள் விமர்சனங்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு.
When I go back to Sri Lanka, that money will pull down. So if we can make a system in Sri Lanka to safeguard at least the foreign employers. Thank you very much.
Vijitha. Vijitha.
ෆොරින් බියුරෝ එකෙන් අරන් තියෙන තීරණ ටික. අපේ විජිත මන්ත්‍රීතුමා තමයි ෆොරින් බියුරෝ එක භාරව වැඩ කරන එක. තීන්දුව කීපයක් තියෙනවා. විදේශගත ශ්‍රී ලාංකිකයන් පිළිබඳ අරන් තියෙනවා.
ඉස්සෙල්ලා අපේ රටේ ආර්ථිකය හොඳ ශක්තිමත් තැනකට ගියමු. ඊට පස්සේ හොඳ සෝෂල් සිකියුරිටි සිස්ටම් එකක් හදමු. දැනට අපි
பல கதைகள் விமர்சனங்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றேன். இந்த ஸ்டோரியை நான் இதுக்கு முன்பாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்பாக நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மகாத்மா காந்தி அவர்களே வந்து English ல மிஸ்டேக் விட்டுருக்காரு. அவர் ஒரு லாயரு, உங்களுக்கு தெரியும். இந்தியா நாட்டின் கந்தை கட்டிய தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். மகாத்மா காந்தி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட தியாகி அல்லது ஒரு பொலிட்டீஷியன் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு சொல்லுவாங்க. கூகுள்ல டைப் பண்ணி பாருங்க. ஸ்ரீனிவாச சாஸ்திரி ஆங்கிலத்தை வந்து கரைச்சி குடிச்சவர். ஸோ இவருக்கு அந்த அளவு ஆங்கிலம் தெரியாதுன்னு வேற சொல்றாங்க. லெட்டர்ல வந்து அவர் தர சில மிஸ்டேக்ஸை வந்து எழுதி அனுப்பியிருக்காரு. அப்ப ஸ்ரீனிவாச சாஸ்திரி என்ன பண்றாருன்னா, மகாத்மா காந்தி அவர்கள் அனுப்பிய லெட்டருக்கு கீழே சிவப்பு கலர்ல வந்து கோடு போட்டு பாருங்க எவ்வளவு கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே திருப்பி அனுப்புறாரு. யாரு? மகாத்மா காந்திக்கே வந்து திருப்பி அனுப்புறாரு. மகாத்மா காந்தி என்ன பண்றாருன்னா திருப்பி ஒரு லெட்டர் எழுதுறாரு ஸ்ரீனிவாச சாஸ்திரிக்கு. இங்கே திருத்தப்பட வேண்டிய நூற்றுக்கணக்கான லெட்டர்ஸ் இருக்கு மிஸ்டர் ஸ்ரீனிவாச சாஸ்திரி அவர்களே, உங்களுக்கு முடியும்னா உங்களுக்கு என்ன சம்பளம் வேணாலும் நான் கொடுத்துறேன், முடிஞ்சா என்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாச சாஸ்திரியை பார்த்து மகாத்மா காந்தி எழுதுறாரு. ஸ்ரீனிவாச சாஸ்திரி வேணும்னா ஆங்கிலத்தை கரைச்சி குடிச்சிருந்தாலும் அந்த நாட்டினுடைய தலையெழுத்தை வந்து தீர்மானிக்கக்கூடிய மாற்றக்கூடிய யோக்கியதை வந்து மகாத்மா காந்திக்கு தான் இருக்கு. அப்ப இங்க ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு மேற்று கிடையாது. பிஜேபியினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணாமலை அவர்கள் கூட இப்போ இருக்கக்கூடிய சிஎம் ஸ்டாலின் அவர்களை பார்த்து இவருக்கு ஆங்கிலமும் தெரியாது ஹிந்தியும் தெரியாதுன்னு சொல்லுவாரு. நல்லாவே தெரியாத ஒரு மனுஷன் சிஎம் ஸ்டாலின், ஆங்கிலம் அவருக்கு பெருசா தெரியாது. அதுக்கப்புறம் வர விமர்சனங்களை பார்த்து அவர் ஒரு சில மேடைகளை பார்த்து பேசுற அளவுக்கு கூட வளர்ந்திருக்காரு. ஆங்கிலம் அப்படிங்கிறது வந்து ஒரு மொழியே ஒழிய அது வந்து அறிவு கிடையாது. ஆனா என்னன்னா சர்வதேசம் வந்து ஆங்கிலத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக ஆங்கில மொழி இருப்பது நன்று அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இங்க உள்ள விஷயம். இப்படி இருக்கும் பொழுதுதான் நேத்து அமெரிக்காவில் வாழக்கூடிய இலங்கையர்களை மீட் பண்ணியிருக்காரு நம்ம ஜனாதிபதி ஏகேடி அவர்கள். சிங்களத்திலே நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, ஆங்கிலத்திலே நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுல ஒருத்தர் எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷமா ஏதோ டசு புசுன்னு English ல பேசிட்டாரு. அது வந்து சுற்றுலாத்துறை சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து தான் அவர் பேசினது. நீங்க நேரத்தோட வந்து நம்ம நாட்டுல வந்து எவ்வளவு ரெமிட்டன்ஸ் வந்துச்சு, இப்ப எவ்வளவு கிடைச்சிருக்கு, அப்போ எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுல வரக்கூடிய ரெவன்யூவை பத்தி சில விஷயங்களை அவர் வந்து பில்லியன் பில்லியன் அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்போ அனுரகுமார திசாநாயக்க பிரசிடென்ட் சொன்னாரு, விஜித விஜித வாங்க கொஞ்சம் இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. விஜித வந்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள். எப்பவுமே ஜனாதிபதி அவர்கள் தன்னோட 2 பேரை கூட்டிட்டு போவார். அதுல மிக முக்கியமான ஒருத்தர் தான் வெளிவிவகார சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து விஜித ஹேரத் அவர்கள். அவர் நல்ல புலமை வாய்ந்தவர், ஆங்கில மொழியில புலமை வாய்ந்தவர். ஆனா என்பிபியில இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து English தெரியாது அப்படிங்கறது அண்மை காலமாக அவங்க பேசக்கூடிய பிமல் ரத்நாயக்க கூட முந்த நாள் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது ரொம்ப தடுமாறுறாரு, தெரியல போல. சுனில் ஹந்துநெத்தி ரொம்ப தடுமாறுறாரு, தெரியல போல. இப்ப தெரியாததுனால அவங்களுக்கு அறிவில்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல. இங்க பல பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. நீங்க எடுத்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்து தமிழகத்தை ஆட்சி செஞ்ச முதலமைச்சர்கள் பல பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. கோடான கோடி மக்கள், 5 கோடி 6 கோடி பேரை வந்து ஆட்சி செய்யலையான்னு. நம்ம நாட்டுல 2 கோடியே 20 லட்சம் மக்கள் இருக்காங்க. இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், இப்போ ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து English தெரியாதுப்பா, விட்டுருங்கப்பா. சரி, அவர் பார்த்து தான் வாசிக்கிறாரு. பொது அவையில அவர் வாசிக்கக்கூடிய 17 நிமிஷம் வீடியோல உள்ள சிங்களத்துல தான் எழுதியிருக்காங்க, சிங்களத்துல தான் வாசிக்கிறாரு. இப்போ வேற நாட்டு, இப்ப நீங்க யாரோ அன்னைக்கு சொல்லியிருந்தீங்க, சீன ஜனாதிபதி ரஷ்ய ஜனாதிபதிலாம் அவங்களுடைய தாய்மொழியில தானே அங்க பேசுறாங்க. ஆங்கிலம் ஒரு மேற்றே கிடையாது. அது மாதிரி நம்ம நாட்டுக்கு பெருமை நம்ம நாட்டினுடைய தேசிய மொழி சிங்கள மொழி. மத்தது ஐக்கிய நாடு சபையினுடைய யூடியூப்லேயே அண்மையில பேசிய தலைவர்களினுடைய வீடியோஸை பார்க்கும் பொழுது நம்ம நாட்டு ஜனாதிபதி பேசின வீடியோஸ் தான் அதிக அளவு வியூஸ் போயிருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு விஷயம் இருக்கு, நம்ம ஜனாதிபதி யூஎஸ்ல போயிட்டு அங்க உள்ள அசம்பிளில போயிட்டு English ல பேசினார்னா இங்க உள்ள பாமர மக்களுக்கு என்னத்தை புரிய போகுது? இங்க பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய மிஸ்டேக்கும் அதுதான். பல பேர் வந்து English ல தான் பேசுவாங்க, ஆனா நேரலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு தான் பொலிட்டிக்ஸ் போய் ஃபர்ஸ்ட் சேரணும். படிச்சவங்களுக்கு தெரியும் பொலிட்டிக்ஸ்னா என்னன்னு தெரியும். பாமர மக்களுக்கு என்ன நடக்குது நாட்டுலன்னு தெரிஞ்சா தானே அடுத்தது உங்களால வந்து ஆட்சி செய்ய முடியும். அப்ப நீங்க பாமர மக்கள் எது மெஜாரிட்டியா பேசுறாங்கன்றதானே பேசணுங்க. ஆனா நம்ம பார்லிமெண்ட்ல என்ன தெரியுமா, நிறைய லாயர்ஸ் இருக்காங்க, சட்ட முதுமானிகள் இருக்காங்க, சட்ட தரணிகள் இருக்காங்க, English ல தான் பேசிக்கிறீங்க. சில நேரம் சில பேர் English லாம் தெரியாது. சுமந்திரன் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்லாம் பேசும்பொழுதெல்லாம் அந்த பயங்கர English எல்லாம் ரொம்ப தரமா இருக்கும். அது பாமர மக்களுக்கெல்லாம் போய் சேராது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த வகையில தான் நம்ம நாட்டிலேயே நீ யோசிச்சு பாருங்க, முன்னாடி எல்லாமே ஒரு ஜனாதிபதி வெளிநாட்டுக்கு போறாரு, இப்படி ஒரு விஷயம் இருக்கு. நம்ம நாட்டு ஜனாதிபதி ஐக்கிய நாடு சபையில உரையாற்ற போறாருன்னா அவர் போறதும் தெரியாது வாரம் தெரியாது. ஆனா இப்போ எல்லாம் ஜனாதிபதி எங்க போறாரு, என்ன பேசுறாரு, என்னத்தை சொல்றாருங்கிறத மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ உள்ள பாலிடிக்ஸ். மக்களுக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னா பாமர மக்களுக்குள்ள பாலிடிக்ஸ் போய் சேர்ந்துருக்கு. அதுதான் இங்க உள்ள விஷயம். அப்போ இங்க உள்ள பிரச்சனை என்னன்னா, ஜனாதிபதிக்கு English தெரியாதுப்பா, சரிப்பா தெரியாதுப்பா, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, தெரிஞ்சவங்கள வச்சிருக்காருல பக்கத்துல, அதுதான் இங்க மேட்ரு. ஆட்சி செய்ய தெரியும், மொழிதான் இங்க பிரச்சனை அப்படின்னா இருந்துட்டு போட்டோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு தான் நான் கேக்குறேன். தெரிஞ்சுக்கிறது நல்லோம், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
யூனிவர்சிட்டியில படிச்சு பட்டதாரியானவருக்கு English தெரியாதுங்கிறது ஒரு குறையாகவே இருந்துட்டு இருக்கு. அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா அவர் பேசாமல் இருக்கலாம். அவர் சிங்கள மொழிக்கு வந்து ஒரு தன்னுடைய தாய்மொழியை வந்து எங்கேயுமே செகண்ட் லாங்குவேஜ் ஆக்கிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் அதான் நிக்கணும்னு நினைக்கிறதுக்காக பேசலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் அங்க போய் சிங்களத்துல பேசினதுதான் சரின்னு நான் சொல்வேன். சிங்களத்துல பேசினதுனால தான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எங்க என்ன பேசினா என்ன போய் சேரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இப்ப இதுவே நம்ம நாட்டு மைத்ரிபால சிறிசேன அவர்களோ இல்லைன்னா வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோ அங்க போய் ஆங்கிலத்துல பேசிட்டு வந்துட்டாங்க, என்ன பேசினாங்க என்ன செஞ்சாங்கன்னே தெரியாது கடைசி வரைக்குமே. அதுல இருந்து அவர் கொஞ்சம் விலகி இருக்காரு, விட்டுருங்களேன், ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு, விட்டுருங்க அப்படிங்கிறது பல பேர். இதுக்கிடையில நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் ஒரு போஸ்ட் வந்து நேற்று ஃபேஸ்புக்ல வந்து போட்டிருக்காரு. என்னன்னா, அவர் வந்து ரொம்ப ஈக்குவலா போட்டிருக்காரு, அது நல்லா இருக்கு, அப்படிதான் இருக்கணும். அவர் சொல்லியிருக்காரு, அனுரவுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்று கூறி ரணில், மஹிந்த, பிரேமதாஸ் ஆகியோரின் பேச்சுக்களை போட்டு அனுரவில் குற்றம் காண்பது கடும் பிழை. அதே போல அனுரவுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்பதற்காக ஆங்கில மொழி அறிவை குறைத்து மதிப்பிடுவதும் பிழை. ஜனாதிபதிக்கு ஆங்கிலம் தெரிந்திருந்தால் மிகவும் நல்லதே. ஆங்கிலம் தெரிந்தவர்களை அனுர சரியாக பக்கத்தில் வைத்து பயன்படுத்துகிறாரா என்பதுதான் இங்கே முக்கியம். அனுர அதை செய்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதே போல ரஷ்யா, ஜப்பான், பிரான்ஸ் அதிபர்கள் ஆங்கிலம் பேசுவதில்லை என்று சொல்லி இந்த விஷயத்தை பூசி மெழுகுவதும் பிழை. அது வெறும் போலி தேசியவாத சிறு சிந்தனை, அதாவது ஃபால்ஸ் நேஷனலிசம்னு சொல்றாரு. இந்த நாடுகள் உலக அரசியல் பொருளாதார பயில்வான்கள், நமது நாடு இவர்களுக்கு ஈடாக முடியாது. சுனில் ஹந்துனெத்தி போனது ஒரு பரஸ்பரமாக கலந்துரையாடும் ஒரு உலக பொருளாதார நிகழ்வு. ஆங்கிலம் தெரியாத அவரை அங்கே அனுப்பியது அனுர செய்த பிழை. அனுர ஐநா சபையில் பேசினார், அது கலந்துரையாடல் அல்ல. பேச முன் உரையை கொடுத்து விட்டால் அதை நோக்கமாக மொழிபெயர்த்து ஹெட்போன் மூலம் வழங்க அங்கே ஏற்பாடு இருக்கிறது. அப்படித்தான் வழங்கினார்கள். அனுர முதலில் கொடுத்த உரையை வாசித்து விட்டு வந்தால் போதும். அப்படித்தான் அவர் செய்தார். 2018ஆம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரியுடன் நான் ஐநாவுக்கு போனேன். இப்படித்தான் அங்கும் நடந்தது. இங்க என்னன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி ரொம்ப அதிகமாகிருச்சு. நம்ம எந்த நாட்டுல போனாலும், நான் வேற நாட்டுக்கு போக தேவையில்லை, இப்ப இங்க நடக்கக்கூடிய இந்த ஊடகவியலாளர்களுடைய ஒர்க் ஷாப் எல்லாம் நடத்துவாங்க. ரீசெண்டா நான் கூட லாஸ்ட் இயர் வந்து ஹம்மாந்தோட்டைக்கு போயிருந்தேன். இலங்கையில இருக்கக்கூடிய எல்லா மீடியாஸ்ல இருந்து ஒருத்தர் ஒருத்தரை எடுத்து ஒர்க் ஷாப்பு ஆராய்ஞ்சு சில டாக்குமெண்ட்ரி எடுங்கன்னு சொல்லிட்டு ஹம்மாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு போய் விட்டாங்க. அங்க ஆங்கிலம் பொதுவாக தெரிஞ்ச மொழி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆனா சிங்களவர்களுக்கு தமிழ் தெரியாது. ஆனா தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு நல்லா சிங்களம் தெரியும். இதுதான் இங்க உண்மையான விஷயம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கசப்பான உண்மை என்னன்னா, தமிழ் பேசுபவர்களுக்கு சிங்களத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், சிங்களமும் பேச தெரியும். சிங்களவர்களுக்கு 1% கூட நிறைய பேருக்கு தமிழே தெரியாது. சென்னை தமிழ்ல அடிச்சு விட்டோம்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்போ அங்க போன இடத்துல நமக்கு சைமல்டேனியஸா டிரான்ஸ்லேஷன் வந்து வரும். அங்க உட்காந்துட்டு டிரான்ஸ்லேஷன் கொடுப்பாங்க, அவங்க சிங்களத்துல பேசினா காதுல வச்சு கேட்டுக்கலாம். இந்த மெத்தட் வந்து இப்ப எல்லாத்துலயும் இருக்கு. பெரிய பெரிய மாநாட்டுல கூட அதுதான் நடக்குது. நீங்க பயப்படவே வேணாம், உங்களுடைய மொழியை நீங்க தாய்மொழியா வச்சுக்கோங்க அப்படிங்கறதான் இங்க மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இப்ப ஜனாதிபதி அங்க சிங்களத்துல பேசியிருந்தாலும் அங்க டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு அங்க இருந்திருப்பாங்க.
இப்போ ரஷ்யா அதிபர் கேட்டுட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், ரஷ்யா அதிபருக்கு சிங்களம் தெரியாது, அவருக்கு அங்க English ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் காதுல வந்து கேட்டுட்டு இருப்பாரு. பார்லிமெண்ட்ல கூட அதான் நடக்குது. இப்ப இங்க இலங்கையில இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல மும்மொழிகளிலும் பேசக்கூடிய திறமை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. நம்ம நாட்டுல எடுத்தோம்னா ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு இருக்கு, மஹிந்தானந்த் அவர்களுக்கு இருக்கு, சாணக்கியன் அவர்களுக்கு இருக்கு, ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கு. ஒரு சில அந்த விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களுக்கு தான் மூன்று மொழிகளை சமாளிக்கக்கூடிய திறன் வந்து பார்லிமெண்ட்ல இருக்கு, வேற யாருக்குமே கிடையாது. இப்ப நீங்க நாமல் ராஜபக்ஷ எடுத்துக்கிட்டீங்கன்னா English ல நல்லா பேசும், சிங்களத்துலயும் நல்லா பேசுவாரு, ஆனா தமிழ் பேச தெரியாது. நீங்க அர்ச்சுனாவை எடுத்தீங்கன்னா நீங்க English ல கேட்டாலும் ரிப்ளை பண்ணுவாரு, தமிழ்ல கேட்டாலும் ரிப்ளை பண்ணுவாரு, சிங்களத்தை கேட்டாலும் ரிப்ளை பண்ணுவாரு. அதுதான் நம்ம ஆக்கள்ல உள்ள மிகப்பெரிய பலமே அப்படின்னு சொல்லலாம். இப்ப இது இங்க என்ன அப்படின்னா மொழி ஆற்றல் வேணும், அதுக்காக மொழி தெரியலைன்னா அவன் அறிவாளி கிடையாது அப்படிங்கிற சொல்லிடக்கூடாது. இப்ப வெள்ளைக்காரன் கூட தான் யூஎஸ்லேயும் தான் பிச்சை எடுக்கிறவன் இருக்கான், அவன் இங்கிலீஷ்காரன், அவன் பிச்சை எடுக்க மாட்டான் நம்ம நினைச்சிட்டு இருக்கணுமா? அவன் நாட்டிலேயே பிச்சைக்காரன் இருக்கான். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் தான் இங்க உள்ள விஷயமாக இருக்கு. எந்த ஒரு காரணம் கொண்டும் நம்ம நாட்டு ஜனாதிபதியை நாமளே கழுவியூத்தக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போது அரசுக்கு எதிராக கிளர்ந்திருக்கக்கூடிய விஷயம் தான் இப்ப நான் மூணாவது சொல்ல போற விஷயம். நம்ம நாட்டுல மன்னார் மாவட்டத்துல ஏற்கனவே 46 காற்றாலைகள் இருக்கு. அங்க வந்து திரும்ப ஒரு 14 காற்றாலைகளை கொண்டு போய் சொருக போறாங்க. எங்களுக்கு காற்றாலை திட்டம் வேண்டாம், எங்க மண்ணுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய நீருக்கு பிரச்சனை, வைப்ரேஷன் கொடுத்து அங்க மீன் வராது. இப்போ ஒரு காற்றாலை திட்டம் இருந்துச்சுன்னா பக்கத்துல ஒரு நீர் ஏரி பிரதேசம், கடலோ இல்லைன்னா குட்டையோ குளமோ இருந்துச்சுன்னா காற்றாலையில வரக்கூடிய வைப்ரேஷன் வந்து நீருக்குள்ள போகும். நீர்ல வைப்ரேஷன் இருக்கிறதுனால அங்க மீன் வராது. அப்ப மீன்பிடியாளர்களுக்கு அங்க பிரச்சனை. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இப்ப மன்னார்ல மிக முக்கியமான தொழில் வந்து மீன்பிடி தொழில். இந்த காற்றாலை திட்டம் போகும்போது மீன்பிடியாளர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால மன்னார்ல உள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு மேலாக போராடுறாங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக 19ஆம் தேதி வந்து போராடினாங்க. இப்படி இருக்கும் பொழுது அரசாங்கம் மக்களினுடைய கோரிக்கையை தாண்டி நேத்து நைட் என்ன பண்ணிருக்காங்கன்னா மன்னார் மாவட்டத்துக்குள்ள அந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கு தேவையான விங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அனல் மின்ஸ், அந்த காற்றாலை திட்டத்துக்குரிய இது, அது எல்லாமே அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏத்தி கொண்டு போயிருக்காங்க. ராவு கொண்டு போனோடனே அங்க உள்ள மக்கள் வந்து குழம்பிட்டாங்க. போலீசார் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க உள்ள சில பேர் அடிச்சு விரட்டி இது பண்ண இடத்துல ஒரு பாதிரியாருக்கும் பிரச்சனை, நிறைய பெண்களுக்கும் அடி விழுந்திருக்கு. அங்க நிறைய பேர் அனுரா அவர்களுக்கு எகெயின்ஸ்டா வந்து பேசுறாங்க. இது சில பேருக்கு பொலிட்டிக்ஸாக கூட அமைஞ்சிடலாம். இது தோத்து போனவங்களுக்கு காலை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொலிட்டிக்ஸ் திரும்ப ஒரு ரீஎன்ட்ரியா கூட இருக்கலாம் சில அரசியல்வாதிகளுக்கு. அப்போ இந்த விஷயத்த ஏகேடி கவர்மெண்ட் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து அது மக்களுக்கு பிழையா இருந்தா அது செய்யாதீங்க. நீங்க நல்லா பண்ணிட்டு போறீங்க, அங்க உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து பிரைவேட் கம்பெனிஸோட கொடுக்கல் வாங்கல் வச்சிருந்தீங்கன்னா உங்க மனசாட்சிக்கு அது பிழைன்னு பட்டுச்சுன்னா அதுல இருந்து வெளியாகிருங்க. அது எவ்வளவு காசு போனாலும் பிரச்சனை கிடையாது. அங்க மக்கள் தான் நமக்கு முக்கியம், மெஷின் முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். அண்ட் என்னடா அரசாங்கத்துக்கு நீங்க எப்பவுமே சார்பா தான் பேசுறீங்கலாம் கிடையாது. அரசாங்கம் இந்த விஷயத்துல மிஸ்டேக் விட்டுருக்குன்னா அது மிஸ்டேக் தான், இல்லைன்னு கிடையாது.
இது தொடர்பான அமைச்சர்களோ பிரதி அமைச்சர்களோ கலந்துரையாடி ஒரு நல்ல முடிவு எடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.